ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்ச் என்னென்னு பார்க்கலாமா? இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக நான் வந்துட்டு ஆட்டுக்குடல் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு, சரி வாங்கிட்டு வரலாம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, வெள்ளை வெள்ளைன்னு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். சரி வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்பவே வந்துட்டு க்ளீனாக தான் இருந்துச்சு. க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க அம்மா. இது கூட பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு கத்திரிக்காய்லாம் போட்டு செஞ்சால் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். ஸோ அதை மாதிரி குழம்பு செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது கூட இன்றைக்கி லஞ்சு பார்த்தீங்கன்னா மருந்து சாப்பாடு செய்யலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். மருந்து சாப்பாடு வந்து இந்த ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்களுக்கும் டெலிவரி ஆன தாய்மார்களுக்கும் வந்து கொடுப்பாங்க. அந்த மருந்து சாப்பாடு, மருந்து வந்து எப்படி ரெடி பண்ணுறது, மருந்து சாப்பாடு வந்து எப்படி செய்யலான்ற வீடியோ வந்து வேணும் அப்படின்றவங்க வந்து கமெண்ட்ஸ்லேயும் கூட கேளுங்க. கண்டிப்பாக நான் வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கடலைப்பருப்புலாம் போட்டு குடல் குழம்பும் மருந்து சாப்பாடும் செஞ்சுருக்கோம். இதனால் தேங்காய் பால்லாம் எடுத்து பூண்டுலாம் நிறைய போட்டு நல்லெண்ணெய் சேர்த்து செய்வாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். உடம்புக்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி இது. வேணுன்றவங்க கமெண்ட்ஸில் வந்து கேளுங்க. கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ரொம்பவே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ரெண்டுமே வந்து குழம்பும் சரி சாப்பாடும் சரி ரொம்ப அருமையாக இருந்தது. கூடவே புதினா துவையலும் செஞ்சுருந்தேன். இன்றைக்கான லஞ்ச் ரெசிபிஸ் இது தான். நாளைக்கு என்னென்னு சொல்லி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.